ரசூலுல்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி லா இலாஹா இல்லல்லாஹு முஹம்மதுர் ரசூலுல்லாஹி.
ஒரு விவாதத்துக்கு சவால் விடப்பட்டு அது தொடர்பாக கருத்து பரிமாற்றங்கள்லாம் கடித பரிமாற்றங்கள்லாம் நடந்து இறுதியில் இன்னைக்கு வந்து அமர்ந்திருக்கிறோம். அந்த கடிதத்தில் வந்து ஜமாத் உலமா சபை தூத்துக்குடி மாவட்ட மாநகர ஜமாத் உலமா பேரவையின் சார்பாக அழைப்பிடப்பட்டிருக்குது.
يا رسول الله، يا رسول الله،
நாங்கள் படிக்கும் போதெல்லாம் என்ன நினைத்தோம் என்றால், இது மாநிலம் என்றுதான் நினைத்தோம், இது மாநிலம் என்றுதான் நினைத்தோம். மாநிலத்தின் சார்பாக மாவட்டம் பேசுவதுதான் நினைச்சோம்.
يا حبيب الله، يا حبيب الله، النبي صلوا عليه صلوات الله.
அந்த இடத்துல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பாக அப்படின்னு போடுவோம்ல, அந்த இடத்துல தௌஹீத் ஜமாத் லெட்டர் பாருங்க, மாநில லெட்டர் பேடு, மாநில லெட்டர் பேடு, தௌஹீத் ஜமாத் மாநில லெட்டர் பேடு, ஜமாத்துடைய மாநில லெட்டர் பேட். இந்த லெட்டர் பேடை இந்த இடத்த அந்த லெட்டர் ஹெட் இருக்குல்ல, அதை ஸ்கேன் பண்ணி இந்த அமைப்பின் சார்பாக அப்படின்னு ஒண்ணு வச்சிருவோம். உங்க சார்பாக இன்னொரு அமைப்பின் சார்பாக இருக்குல்ல, இந்த லெட்டர் பேடை ஸ்கேன் பண்ணி இந்த அமைப்பின் சார்பாக வச்சிருவோம். மக்கள் புரிஞ்சுக்கிறட்டும் இது எந்த அமைப்புங்கிறது. பேஷ்.
இதை வந்து இதை ஸ்கேனிங் பண்ணி இதை சார்பாகங்கிறீங்க.
ஆமா, இதன் சார்பாக முஸ்தபா என்பவர் வர்றார்.
வைங்க, முடிஞ்சு போச்சு, பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم.
أشرق البدر علينا فاختفت منه البدور، مثل ما رأينا قط يا وجه سروري.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم.
அந்த شمس அந்த بدر அந்த نور فوق نوري அந்த இக்ஸிரும் வாலி அந்த மிஸ்பாஹு சுதூரி.
يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله.